என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை உங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. யாத்திராகமம் 8வது அதிகாரம் 19வது வசனத்தின் முதற் பகுதி. அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனால் ஒடுக்கப்பட்டு அவர்கள் மீட்புக்காக கதறின போது, பெருமூச்சு விட்டு அழுத போது, அந்த சத்தத்தை கர்த்தர் கேட்டு மோசேயை எகிப்துக்கு அனுப்புகிறார். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை விடாமல் தன் இருதயத்தை கடினப்படுத்தும் போது தேவன் வாதைகளால் எகிப்தை வாதித்தார். அதில் ஒன்றுதான் பேன்களை வர வைத்தார். அதனாலே அங்கிருந்த மனிதர்கள் மாத்திரமல்ல, மிருகங்களும் பாதிக்கப்பட்டது. ஆரம்பத்திலே மோசேயை கொண்டு கர்த்தர் ஒவ்வொன்றை செய்யும் போது அங்கிருந்த மந்திரவாதிகளும் செய்கிறார்கள். இப்பொழுது இங்கே சொல்லப்படுகிறது, பேன்களை மோசே கோலை நீட்டி வரவழைக்கும் போது 18வது வசனத்தில் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி பிரயத்தனம் செய்தார்கள், செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று. அப்பொழுதுதான் இந்த மந்திரவாதிகள் பார்வோனிடத்துல வந்து சொல்லுகிறார்கள், இது தேவனுடைய விரல். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற நற்செய்தி, எகிப்திலே இருந்த அத்தனை மந்திரவாதிகளால் தங்கள் மந்திரங்களால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் ஒரு விரலை பயன்படுத்தி செய்திருக்கிறார். நாம் எவ்வளவு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம். சர்வ வல்லவர் நாம் ஆராதிக்கிற தேவன். எகிப்திலே எத்தனையோ மந்திரவாதிகள் இருக்கிறார்கள். அத்தனை மந்திரவாதிகளாலும் செய்ய முடியாத காரியம் என் தேவன் ஒரு விரலை பயன்படுத்தி செய்திருக்கிறார். எவ்வளவு பெரிய தேவனை ஆராதிக்கிறோம். ஆண்டவர் கேட்கிற கேள்வி, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்று உண்டோ? மனிதனால் எது எது கூடாதோ, மனிதன் தன் முழு முயற்சி செய்து முடியாது என்று ஒதுக்கி வைக்கிற காரியங்களை தேவன் மிகவும் எளிதாய் செய்கிறார்.
கடல் கொந்தளிக்கிறது, காற்று பலமாய் வீசுகிறது, படகு அமிழுகிற நிலை வந்தபோது சீஷர்கள் பல முயற்சி செய்து பார்க்கிறார்கள், அதிகமாய் முயற்சி செய்கிறார்கள். அவர்களால் கூடாமற் போகும்போது இயேசுவை எழுப்புகிறார்கள். இயேசு கப்பலின் பின்னணியத்திலே படுத்து நித்திரையாய் இருக்கிறார். ஏன்? இதெல்லாம் அவருக்கு ஒரு விஷயமே கிடையாது. நாம் பல நேரங்களிலே பல கொந்தளிப்புகளை பெரிய விஷயமா எடுத்து தேவ சமூகத்துல கொண்டு போகும்போது, ஆமென், ஆண்டவர் சிம்பிளா ஒரு வார்த்தையை அனுப்புவார், இறையாதே, அமைதலாயிரு. அவ்வளோ பெரிய தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். எனவேதான் சகரியாவை கொண்டு ஆவியானவர் எழுதி வைத்தார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்னாக சமபூமியாவாய். எவ்வளோ பெரிய பர்வதமாய் இருந்தாலும் அவருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் எல்லாம் மெழுகு போல உருகுமா. ஆமேன். இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, பல பிரச்சனைகளினாலே பல நெருக்கங்களினாலே அகப்பட்டு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கூக்குரலிட்டு வேதனையோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் சர்வ வல்ல தேவனை நோக்கி பாருங்கள். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. ஆமென். இத்தனை பிரச்சனைகளை மாற்ற அவருடைய ஒரு விரல் போதுமானது. அவர் தம்முடைய ஒரு விரலை பயன்படுத்தினார். எவ்வளவு நல்ல தேவன்! இந்த உலகம் முழுவதும் தங்கள் ஞானத்தை, அறிவை, திறமையை, தந்திரங்களை எவ்வளவு பயன்படுத்தி அவர்களால் செய்ய முடியாத காரியங்களை என் தேவன் தம்முடைய ஒரு விரலை வைத்து செய்து முடிப்பார். அவர் ஞானத்தில் பெரியவர், அவர் யோசனையில் பெரியவர், அவர் செயல்களில் வல்லவர். அவரை தான் நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். கர்த்தரை நோக்கி பாருங்கள். எந்த பிரச்சனை பர்வதமாய் நிற்கிறது, மெழுகு போல் அதை உருக பண்ணுவார் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். இன்று எங்களுக்கு பெரிதாய் காண்கிற காரியங்கள், முடியாததாய் தோன்றுகிற காரியங்கள் எல்லாம் உமக்கு எவ்வளவு லேசானதப்பா. அன்று எகிப்திலே பார்வோனின் மந்திரவாதிகள் தங்கள் மந்திரங்களால் செய்ய முடியாத காரியத்தை நீர் ஒரு விரலை வைத்து செய்து முடித்து விட்டீர் ஆண்டவரே. யார் ஆண்டவர் உமக்கு நிகரானவர்கள்? ஒருவரும் இல்லை அப்பா. உம்முடைய நாமமே மேலான நாமம். உம்மை தெய்வமாய் கொண்டிருப்பது எங்கள் பாக்கியம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற சர்வ வல்லவரே, உம்மை நோக்கி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.